சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. தமயந்தியை அருணோதய ஆசிரமத்தில் சேர்த்து படிக்க வைத்த காந்திமதி தானும் அந்த ஊரிலேயே ஒரு வேலை செய்து பிழைக்கலானாள். பல கஷ்டங்களுக்கு உட்பட்டு அத்தையிடமே வந்து சேர்ந்த தியாகராஜன் அவளிடமே வளர்ந்து ஆளாகிறான். இருபது வருடங்களுக்கு பிறகு தமயந்தி உபாத்தியாயினியாகவும் தியாகராஜன் ஒரு பென்சில் கம்பெனி உரிமையாளராகவும் மாறுகின்றான். காலவசத்தால் தவறான பழக்கங்களுக்கு ஆட்பட்ட தியாகராஜன் அத்தையின் கோபத்திற்கு ஆளாகிறான். கோபவசப்பட்ட காந்திமதி தியாகராஜனை பிரிந்து சூரியகாந்தத்திற்கு செல்கின்றாள். இனி மோகனா வெகுநேரம் அழுது கொண்டிருந்தவள் போல் அவளது முகம் சிவந்து கண்ணிமைகள் லேசாக வீங்கி காணப்பட்டன. ஏன் அவர் உள்ளே வராமல் காரிலே உட்கார்ந்திருக்கிறார்? அண்ணனை விட்டு அவரை உள்ளே அழைத்துச் சொல்லட்டுமா என்றாள் அமிர்தம் கவலையுடன். வேண்டாம் வேண்டாம், அவர் என்னை இங்கே கொண்டு வந்துவிட்டு போகத்தான் வந்தார். நாளைக்கே என் சாமான்களை எல்லாம் எடுத்து மூட்டை கட்டி கொண்டு அங்கே திரும்பி வந்துவிட வேண்டும் என்று என் மாமியார் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நாளை காலையிலே வண்டி எடுத்து வந்து என்னை அழைத்து போவதாக சொல்லியிருக்கிறார் என்று மெல்லிய குரலில் தலையை குனிந்தபடி பதிலளித்தாள் மோகனா. விழித்து கொண்ட நமச்சிவாயம் தன் அறையை விட்டு அவசரமாக வெளியே வந்தான். அரைகுறையாக சம்பாஷணையை கேட்டுவிட்டு, அட அதனால் என்ன, உன் புருஷன் வீட்டுக்கு நீ இப்போ வேணாலும் புறப்பட்டு போயே, உன்னை இங்கே யார் அப்படி பூட்டியா வச்சு கொள்ள போகிறோம் என்று பரிகாசமாக கூறிவிட்டு உரைத்த குரலில், மாப்பிள்ளை வண்டியை விட்டு இறங்கி வாங்க, காப்பி கீப்பி சாப்பிடலாம், அப்படியே வாசலோட போகிறது நல்லாவா இருக்கு என்று கத்திக்கொண்டு வாயில் பக்கம் சென்றான். கதிரேசன் அவனை எரித்து விடுகிறவன் போல் முறைத்து பார்த்து, வேலை இருக்கிறது, மற்றொரு சமயம் வருகிறேன் என அசட்டையாக பதிலளித்தான். நமச்சிவாயம் மேலே வற்புறுத்தும் முன் காந்தி பவனத்தின் வாசலில் நின்று வேகமாக வெளியே காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். தன்னை அவன் அவ்வாறு அலட்சியப்படுத்தியது நமச்சிவாயத்தின் மனத்தை வெகுவாக உறுத்தியது. அதை பொருட்படுத்தாமல் அசட்டுச் சிரிப்பு சிரித்துக்கொண்டு, மோகனா, உன் புருஷனுக்கு கோபமா என்ன, ஒரு மாதிரியாக இருக்கிறாரே என்று வினவினான். உங்களுக்கு சம்பந்தமில்லாத காரியங்களில் ஏன் நீங்கள் தலையிட வேணுமோ தெரியவில்லை. என் கணவரை நீங்கள் கூப்பிட்டு உபசரிக்க வேண்டுமென்று நான் கேட்டேனா? உங்களால் எனக்கு தொல்லையும் துன்பமும் தவிர சி என்று கூறி முடிக்க முடியாது பற்களை கடித்துக்கொண்டு பாதரட்சைகள் பலமாக ஒலிக்க ஆத்திரத்துடன் மாடிப்படிகள் மீது வேகமாக ஏறிச் சென்றாள் மோகனா. நமச்சிவாயத்திற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. கல்யாணம் ஆனதுமே உனக்கு மண்டைக்கருவம் ஜாஸ்தியாகிவிட்டது. நேற்று இருந்த நிலையை நினைச்சு பார்க்காமே பேச வேண்டாம். ஏதடா இவ்வளவு செய்தானேன்னு கொஞ்சம் கூட நன்றி இல்லையே. ஷட், நீங்களெல்லாம் ஒரு மனுஷங்களா என்று பதிலுக்கு கத்தினான்.
அதிக பிரசங்கித்தனமா வாயில் வந்தபடி பேசினால் பின்னாடி வருத்தப்படுவீங்க. நன்றி காட்டணுமாம். எதற்காக? என் வாழ்க்கைக்கு எத்தனை பெரிய இடைஞ்சலாக இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சா நீங்க தான் எனக்கு நன்றி காட்டணும் என்று காரமாக பதிலளித்துவிட்டு மோகனா மேலே சென்றாள். வீட்டுக்குள்ளே வந்ததும் வராததுமாக பேசுகிறதை பார் என்று கோபத்துடன் உறுமிய நமச்சிவாயம் தன் சகோதரியை விழுங்கி விடுகிறவன் போல் வெறித்து பார்த்துவிட்டு தோட்டத்திற்குள் சென்று விட்டான். அமிர்தம்மாளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மோகனாவின் பதட்டத்தையும் கோபத்தையும் கண்டு அவள் திகிலடைந்து போய் எதுவும் குறுக்கே பேச தோன்றாது சிலை போல் நின்றுவிட்டாள். இங்கே நின்று கொண்டிருந்தால் மோகனாவை போய் விசாரிப்போம், வாங்க அம்மா என்று விஜயா எடுத்து கூறிய பின்புதான் அமிர்தத்திற்கு தன்னுணர்வு ஏற்பட்டது. தாயை கண்டதும் மோகனா விஷயத்தை கூறாது ஹோவென்று வாய்விட்டு விம்மியழத் துவங்கினாள். விஜயாவும் அமிர்தமும் பலவாறு தூர் தேறுதல் கூறிய பின்பு ஒருவாறு கண்களை துடைத்து கொண்டு தாயின் முகத்தை பரிதாபமாக பார்த்து, அம்மா அம்மா, இந்த மாமாவினால் என் வாழ்க்கையே பாழாகிவிடும் போல இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று விம்மினாள். மாமாவுக்கும் உன் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம், புரியவில்லையே என்று திகைப்புடன் கேட்டாள் விஜயா. மாமாவின் காலில் காணப்படுகிற புண்ணை என் கொழுந்தன் பார்த்துவிட்டார். அவர் டாக்டருக்கு படிக்கிறவர் அல்லவா? விருந்து நடந்த சமயம் அதை அவர் தன் அக்கா புருஷன் டாக்டர் சம்பந்தத்திடம் சுட்டி காட்டினாராம். அவரும் பார்த்துவிட்டு என்று முடிக்க முடியாது விம்மினாள். நாலு மாசத்துக்கு முந்தி உன் மாமா வாங்கி போட்ட புது செருப்பு ஒன்று வலது காலிலே கடிச்சு புண்ணாகி விட்டது. அது ஆறாம தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்னவாம் என்று எரிந்து விழுந்தார் தாயார். செருப்பு கடித்ததில் ஏற்பட்ட புண் இல்லையாம். அவர்கள் இதை பற்றி விசாரித்து அறிந்து வைத்திருக்கிறார்கள். மாமா நம்மிடம் இப்படி பொய் சொல்லி மறைத்து வைத்திருக்கிறார். அவர் வைத்தியம் செய்து கொள்ளும் டாக்டர் என் கொழுந்தனுக்கு சிநேகிதர். அவர் உண்மையை என் கொழுந்தனிடம் சொல்லிவிட்டார் அம்மா. மாமாவுக்கு வந்திருப்பது குஷ்ட நோயாம் என்றாள் கண்ணீருடன் மோகனா. நிஜமாவா என்று விஜயா வியப்புடன் கேட்டாள். அமிர்தம்மாள் வாயடைத்து போய் நின்றாள். குஷ்டம் என்பதை மறைத்து வைத்து பெண்ணை கொண்டு வந்து தங்கள் குடும்பத்தில் கட்டி வைத்து விட்டதாக என் மாமியார் மிகவும் கோபமாக இருக்கிறார். மகன் டாக்டருக்கு படிக்கிறான் அல்லவா? என் மாமியாருக்கும் நோய்களை பற்றி அரைகுறையாக சிறிது தெரியும், அவ்வளவுதான். அவர்கள் நான் தொட்ட பாத்திரத்தை தொடவே பயப்படுகிறார்கள். என்னை கண்டு அஞ்சி ஓடும் அவர்கள் நடுவே நான் எப்படியம்மா வாழ முடியும் என்று கேட்டுவிட்டு துக்கம் தாழாது விம்மி அழுதாள் மோகனா. மகளின் கண்ணீரைக் கண்டு தாயின் மனம் சங்கடப்பட்டது. தன் சகோதரியின் தாம்பத்திய வாழ்க்கையின் இன்பம் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதைக் கண்டு விஜயாவும் உள்ளம் கலங்கி போனாள். பிறகு என்று அவள் கேட்டாள். பிறகு என்ன, உல்லாச யாத்திரைக்கு போயிருந்த சமயம் இவர் தம்பி இதை பற்றி ஒரு கடிதம் எழுதி போட்டு விட்டார். கடிதத்தை கண்டதும் இவர் தன் குடும்பத்தை பற்றி பேசிய பேச்சுக்களை என்னால் சகிக்க முடியவில்லை. அத்துடன் விட்டாரா? உடனே என்னை அங்கிருந்து டாக்டரிடம் அழைத்துச் சென்று எனக்கு இந்த நோய் ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதா என்று பார்க்கச் சொன்னார்.
விஜயா, நீ என்னை விட எவ்வளவோ அதிர்ஷ்டசாலி என்று எண்ணிக்கொள். சுந்தர முதலியார் வீட்டில் மூத்த மருமகளாகப் போகிறோம் என்று நான் மிகவும் கர்வப்பட்டு கொண்டேன். கல்யாணம் என்பது கதைகளில் சித்தரிக்கப்படுவது போல தாம்பத்திய வாழ்வின் இன்பத்தின் ஆரம்பம் அல்ல. அது ஒரு சூதாட்டம். நீங்கள் எல்லோரும் நான் மிகுந்த பணக்கார இடத்தில் புகுந்து விட்டதாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? என் புக்ககம் கழுத்து மட்டும் ஒரே கடனில் மூழ்கி கிடக்கிறது. பரம்பரை பணக்காரர்கள் என்று போலி கௌரவம்தான் முடிவில் மிஞ்சப் போகிறது. அத்துடன் இல்லாது நம் அண்ணனை புது பணக்காரன் என்று என் மாமியார் இடித்து கூறி மிகவும் அவமரியாதையாக பேசி என் மனத்தை புண் செய்கிறார்கள். மாமாவின் நோயை பற்றி தெரிந்ததும் என் கணவர் இந்த வீட்டுக்குள் நுழையக்கூட பயப்படுகிறார். அம்மா, அவருடன் வாழ நான் ஆசைப்பட்டால் பிறந்தகம் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதாம். அந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டால் அவருடன் வாழ முடியுமாம். இல்லாவிட்டால் நான் இங்கேயே இருந்து கொள்ளலாமாம். நான் என்ன செய்வேன்? வியாதி என்ற ஒரு காரணம் சொல்லி அவர்கள் விவாகரத்து கோரினால் எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு தாயின் தோளை பற்றி கொண்டு அழுதாள். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று பதிலுக்கு அமிர்தம்மாள் மகளுடன் கூட சேர்ந்து கொண்டு ஓலமிட்டாள். அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. அன்று காலை ஒரே சமயத்தில் அண்ணனும் தங்கையும் மிகவும் பரபரப்போடு காணப்பட்டனர். காலை சிற்றுண்டி அருந்துவிட்டு ஹாலுக்குள் வந்து உட்கார்ந்து கொண்ட தியாகராஜன் அது சமயம் தன் பெயருக்கு வந்த அவசர தபால் ஒன்றை பிரித்தான். கடிதத்தை படித்து முடிக்கும் முன் அவன் உடல் பயத்தினால் வியர்த்தது, நெஞ்சு படபடத்தது. கடிதத்தை சட்டை பைக்குள் பத்திரமாக வைத்துக்கொண்டு மாடி அறைக்கு விரைந்தான். சில நிமிஷங்களில் வெளியே செல்ல ஆயத்தமாக உடுத்திக்கொண்டு சிறு தோள்பட்டை ஒன்றுடன் அவன் பங்களாவினின்று புறப்பட்டு விட்டான். தான் எங்கே எதற்காக போகிறோம் என்பதை அவன் யாரிடமுமே கூறவில்லை. அவனது முகத்திலே படிந்து நின்ற கவலைத்திரைகளைக் கண்ட அமிர்தம்மாளுக்கு அவன் போகும் இடத்தை பற்றி விசாரிக்க துணிச்சல் வரவில்லை. காப்பி பலகாரம் சாப்பிட்ட பின்பு விஜயா தன் அறைக்குள் சென்று படிப்பதற்காக வழக்கம் போல் அன்று வந்த காலை பத்திரிகையை கையில் எடுத்தாள். இரண்டாவது பக்கத்தை எதேச்சையாக புரட்டிய அவள் பத்திரிகைகளில் கொட்டை எழுத்துக்களில் பிரசுரிக்கப்பட்டிருந்த ஒரு செய்தியை வியப்புடன் வாசிக்கலானாள். விஷயத்தை முழுவதும் அவளால் வாசிக்க முடியவில்லை. பத்திரிகையை படித்திருந்த அவளது கரங்கள் உணர்ச்சி வசத்தில் நடுங்கின. அவளது இருதயமும் இரண்டாக வெடித்துவிடும் போல் ஆத்திரமும் துயரமும் தாழாது பதறியது. கண்களை நீர் மறைத்து கொண்டது. பத்திரிகையை கீழே போட்டுவிட்டு சோபாவின் கை மீது முகத்தை பதித்து கொண்டு வெகு நேரம் குமுறி அழுதாள். பங்களா வாசலில் நின்று கார் புறப்படும் சத்தம் கேட்கவே திடுக்கிட்டு எழுந்து சென்று எட்டி பார்த்தாள். தியாகராஜன் அவசரமாக காலை வேளையில் எங்கு போய்க் கொண்டிருக்கிறான் என்பதை அவளால் ஊகிக்க முடிந்தது. கார் பங்களா தோட்டத்தை கடந்து அப்பால் செல்லும் வரை வேதனையுடன் பார்த்து கொண்டு நின்ற விஜயாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கண்ணீரால் வாடியிருந்த தன் மக முகத்தை கழுவிக்கொண்டு வெளியே செல்ல தன்னை தயாரித்து கொண்டாள்.
அன்று காலை வெளிவந்திருந்த தமிழ் ஆங்கில பத்திரிகைகள் அனைத்தையும் தேடி ஒரு கட்டாக சேர்த்து எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். மோகனாவை புக்ககத்திற்கு அனுப்பிவிட்டதிலிருந்து அமிர்தம்மாள் மனதில் ஏக்கம் குடிகொண்டிருந்தது. தன் இளைய மகள் பெரிய இடத்தில் குடிபுகுந்து மிகவும் மேன்மையாக வாழ்க்கை நடத்தப் போகிறாள் என்று பலவும் கற்பனை செய்து கொண்டிருந்தாள். மோகனாவை அவரது புத்தகத்தார் நடத்திய முறையைக் கண்டு அமிர்தம்மாளின் தாயுள்ளம் ஏமாற்றத்தில் இடிந்துவிட்டது. உள்ளூரிலே மோகனா தன் கணவனுடன் வசித்து வந்தும் தன் தாயை அடிக்கடி வந்து காண அனுமதிக்கப்படவில்லை. அவளுடைய புத்தகத்தவர்கள் யாரும் காந்தி பவனத்தின் எல்லையை கூட மிதிக்க அஞ்சி வெறுத்தோடினார்கள். தன் இளைய மகளுக்காக அவள் வாழ்விலே அதுவரை செய்யாத ஒரு காரியத்தையும் துணிந்து செய்தாள். அமிர்தம்மாளுக்கு அண்ணன் நமச்சிவாயத்தின் மீது ஒரு அபார பக்தி உண்டு. சிறு பிராயத்திலிருந்து அண்ணன் கைப்பொம்மையாக அவன் இஷ்டப்படியெல்லாம் ஆடி வந்த அவள் மோகனாவின் வாழ்க்கை நலத்தை உத்தேசித்து தன் மதிப்புக்குரிய அண்ணனை ஒரே கணத்தில் விரோதித்துக் கொண்டு விட்டாள். நமச்சிவாயத்தின் உடலிலே தோன்றியுள்ள வியாதியானது அவனுடன் சேர்ந்து வசிப்பவர்கள் அனைவரையும் தொத்திக் கொள்ளக்கூடும் என்பதையும் ஒருபுறம் இருக்க, அதன் காரணமாக தன் செல்ல மகள் புத்தகத்தில் சிறுமைப்படுகிறாள் என்பதை அறிந்த அமிர்தம் வெகுண்டாள். மகளின் சுகத்திற்கு முன்னால் அவள் தன் அண்ணன் மீது கொண்டிருந்த பாசம் தூசிக்கு சமமாக புலப்பட்டது. விஷயத்தை மோகனா எடுத்துச் சொன்னதிலிருந்து அமிர்தம் தன் அண்ணனிடம் முகம் கொடுத்து பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டாள். அத்துடன் இல்லாமல் தன் மகள் கணவன் வீடு சென்று சில தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் மெதுவாக அவள் தியாகராஜனிடம் மாமனுக்கு வந்துள்ள நோயை பற்றி கூறிவிட்டாள். நமச்சிவாயத்தின் வாழ்க்கையில் அன்றைய நாள் வரை அவன் கஷ்டம் என்பதையே அனுபவித்து அறியாதவன். உடல் நோக அவன் தன் வாழ்க்கைக்காக உழைத்து அறியாதவன். அமிர்தம்மாளின் குடும்பம் தரித்திரத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கையில் கூட அவன் சுக வாழ்விற்கு ஒரு சிறு பங்கமும் ஏற்படவில்லை. வயிறார உணவும் வாய் நிறைய வெற்றிலையும் மேனியில் சருகிய அங்கவஸ்திரமுமாக அவன் உல்லாச புருஷனாகத்தான் திரிந்து கொண்டிருந்தான். நமச்சிவாயம் பிறருக்கு துன்பம் விளைவிப்பதிலே ஒரு தனி இன்பம் அனுபவித்து பழக்கப்பட்டவன். காந்திமதியை இருமுறை கணவருடன் வீட்டை விட்டு வெளியேறி வெற்றி கண்டவன். தமயந்திக்கும் தியாகராஜனுக்கும் நடக்கவிருந்த திருமணத்தை கலைத்து தமயந்தியை காந்தி பவனத்தை திரும்பிக் கூட பார்க்க ஒட்டாது செய்து மகிழ்ந்தவன். அன்று நாள் வரை ஏழ்மையிலும் செல்வத்திலும் தன் அருமை சகோதரியை தன் இஷ்டப்படியெல்லாம் ஆட்டுவித்த தனி பெருமை குறித்தானவன். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்திலும் கைகொண்ட சூழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் ஜெயம் ஒன்றையே கண்டிருந்த அவனது வெற்றி படலத்திற்கு ஒரு நாள் திடீரென்று முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. நமச்சிவாயத்தின் உடலை பற்றிய நோய் பிறருக்கு அபாயம் விளைவிக்கும் தன்மையுடையதாகியால் அவன் அவர்களுடன் சேர்ந்து காந்தி பவனத்தில் வசிப்பது தவறு என்றும் அந்த நோய்க்கு சிகிச்சை செய்யும் தனிப்பட்ட ஆஸ்பத்திரியில் அவன் சென்று வசிக்க வேண்டியதுதான் நியாயம் என்றும் அதற்கு ஏற்பாடுகள் செய்திருப்பதாகவும் ஒரு நாள் தியாகராஜன் தன் மாமனிடம் கண்டிப்பாக கூறிவிட்டான். காந்தி பவனத்தின் சுகமான வாசம், ருசி மிகுந்த போஜனம், உல்லாசமான கார் சவாரி, ஆர்ப்பாட்டமிக்க வரட்டு அதிகாரம் இவை அனைத்தையும் ஒரே வினாடியில் உதறிவிட்டு நோயாளிகள் நிறைந்திருந்த ஆஸ்பத்திரி ஒன்றில் வியாதி காலத்திலே யாரும் கவனிக்காத அனாதை போல் வாழ்க்கை நடத்த வேண்டுமென்றால் நமச்சிவாயத்தால் தனது பிற்கால நாட்களை சிந்தித்து பார்க்கவும் இயலவில்லை.
அமிர்தம்மாள் தியாகராஜன் இவர்கள் இருவருடைய கால்களில் விழுந்து கெஞ்சாத குறையாக மிகவும் வேண்டிக் கொண்டான். வயோதிகத்திலே ஊசலாடி கொண்டிருக்கும் கிழவனை வெளியே விரட்டினால் அவர்களை பாவம் வந்து சூழ்ந்து கெட்டியாக பிடித்து கொண்டுவிடும் என்று பயமுறுத்தி பார்த்தான். நன்றிகட்ட நயவஞ்சகர்கள் என்று அவர்களை சபித்தான். ஆனால் பயமுறுத்தல், சாபம், கண்ணீர் ஒன்றிற்கும் தியாகராஜனோ அமிர்தமோ மசிந்து விடவில்லை. தேவநகருக்கு ஐம்பது மைல்களுக்கு அப்பால் இருந்த குஷ்டரோக ஆஸ்பத்திரியில் தன் விருப்பத்திற்கு மாறாக நமச்சிவாயம் அனுமதிக்கப்பட்டான். அங்கிருந்து சிகிச்சை செய்து குணமடைந்து விட்டால் ஒரு சமயம் பின்னால் மறுபடியும் தனக்கு காந்தி பவனத்தில் வாசம் கிட்டக்கூடும் என்ற ஒரு சிறு நப்பாஸ் நம்பிக்கையினால் அவன் தியாகராஜனை அதிகம் வெளிப்படையாக எதிர்த்து எதிர்த்து கொள்ளாது வேறு வழியின்றி உட்பட்டான். நமச்சிவாயம் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டும் கூட மோகனாவின் கணவன் வீட்டவர்கள் காந்தி பவனத்திற்குள் வர அஞ்சினார்கள். அந்த பங்களாவின் சுவர்களில் வியாதி ஒட்டி கொண்டிருக்கும் என்ற அச்சம் அவர்களுக்கு. கணவனது கட்டளைக்கு பயந்து மோகனா மாதங்கள் பல ஆகியும் தன் தாயை வந்து ஒரு முறை கூட பார்த்து போகவில்லை. இளைய மகளை பற்றி எண்ணி உள்ளூர வருந்திக் கொண்டிருந்த அமிர்தத்தின் உடலில் தளர்ச்சி அதிகம் ஏற்பட்டுவிட்டது. முன்போன்று இடுப்பில் சாவி கொத்தை சொருகிக் கொண்டு அதிகமாக வீட்டில் உலாவி வர அவளால் முடியவில்லை. விருப்பமும் இருக்கவில்லை. வீட்டை நிர்வகிக்கும் பொறுப்பை வலுவிலே விஜயாவின் கையில் ஒப்படைத்துவிட்டு அமிர்த அம்மாள் வேலைக்கு போட்டதை சாப்பிட்டுவிட்டு தன் இளைய மகளை பற்றி எண்ணி ஏங்கி உருகுவதில் பொழுதை கழித்து கொண்டிருந்தாள். வாயிற்புறத்து காலில் சுவரில் சாய்ந்து கொண்டு கால்களை நீட்டியபடி உட்கார்ந்திருந்த அமிர்தம் வெளியே புறப்பட தயாராக தன் மூத்த மகள் அங்கே வருவதைக் கண்டாள். கொஞ்சம் வெளியே கடைத்தெரு வரை போய்விட்டு வருகிறேன் அம்மா என்று மகள் கூறியது முற்றிலும் காதுகளில் விழவில்லை. அருணோதய ஆசிரமத்தை அடைந்ததும் காரினின்று விஜயா அவசரமாக இறங்கினாள். தயாராக தான் சேகரித்து எடுத்து வந்த பத்திரிகை சுமையை வாரி எடுத்துக்கொண்டு ஓட்டமும் நடையுமாக தமயந்தின் அறையை நோக்கி விரைந்து சென்றாள். அன்று ஆசிரமத்தில் விடுமுறை தினம். வழக்கத்திற்கு மாறாக சற்று தாமதித்து படுக்கை நின்று எழுந்திருந்த தமயந்தி அப்பொழுதுதான் காலை பலகாரம் அருந்திவிட்டு மறுநாள் நடத்த வேண்டிய வகுப்பு பாடங்களை பற்றி திட்டமிட தன் மேஜை அருகில் வந்து உட்கார்ந்தாள். தமா என்று கீறிச்சிட்டு கத்திக்கொண்டு தொப்பன ஆசனம் ஒன்றில் வந்து விழுந்த விஜயாவை கண்டதும் அவள் திடுக்கிட்டு போய்விட்டாள். சில தினங்களாக காந்தி பவனத்தில் நடந்து வந்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அவள் விஜயா மூலம் அறிந்து கொண்டிருந்தாள். எனவே அவள், என்ன விஷயம், ஏன் இப்படி பதறுகிறாய்? மோகனா வீட்டவர்கள் ஏதேனும் புது தொந்தரவு கொடுத்தார்களா என்று வினவினாள் கவலையுடன். விஜயாவுக்கு பேச முடியாது துக்கம் வார்த்தைகளை தடுத்து இல்லை என்பதற்கு அடையாளமாக தலையை அசைத்துவிட்டு தான் சுமந்து வந்த பத்திரிகைகளை தமயந்தியிடம் நீட்டினாள். விஷயத்தை ஊகிக்க முடியாத தமயந்தி ஆச்சரியத்துடன் ஒரு பத்திரிகை எடுத்து பிரித்து பக்கங்களை புரட்டினாள். பிரபல ஊதுவத்தி வியாபாரியின் கொலை, சில விபரங்கள் என்று கொட்டை எழுத்துக்களில் காணப்பட்ட ஒரு செய்தி பத்திரிகையின் இரண்டாவது பக்கத்தில் காணப்படவே அதை படிக்க ஆரம்பித்தாள். நான்கு தினங்களுக்கு முன்பு அசோகவிலாசம் என்ற இங்குள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் தஞ்சையைச் சேர்ந்த ஊதுபத்தி வியாபாரி சஞ்சீவி என்பவன் வந்து தங்கியிருந்தார். சில தினங்களுக்கு முன்புதான் அவர் தமது வெளிநாட்டு பிரயாணத்திலிருந்து தன் தாய் நாட்டிற்கு திரும்பி வந்தவர் என தெரிகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு சாயங்காலம் சுமார் ஐந்து மணிக்கு ஹோட்டலை விட்டு ஒரு டாக்ஸியில் சஞ்சீவி வெளியே சென்றார்.
திரும்பி வரும்பொழுது அவருடன் ஒரு கூட ஒரு வாலிபரும் வந்திருந்தார். அவர்களிடையே ஹோட்டல் அறையில் பலத்த வாக்குவாதம் நடந்தது. அதற்கு பின் அந்த வாலிபர் புறப்பட்டு சென்று விட்டார். அவர் சென்ற ஒரு மணி நேரத்திற்கெல்லாம் ஹோட்டல் சிப்பந்தி சஞ்சீவிக்கு இரவு போஜனம் எடுத்துக்கொண்டு அறைக்குள் போய் பார்க்கையில் அவர் நினைவு இழந்தவராக கட்டிலில் கிடப்பதைக் கண்டான். ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட சில மணி நேரத்தில் சஞ்சீவி மரணமடைந்து போனான். போலீசார் இது பற்றி புலன் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என முன்பே பிரசுரித்திருந்தோம். அதை பற்றி மேலே கொடுத்துள்ள தகவல்கள் வருமாறு. சஞ்சீவி என்பவர் தஞ்சையைச் சேர்ந்த பிரபல ஊதுபத்தி வியாபாரி. அவருக்கு மாயா என்ற ஒரு பிரபல பெண்மணிக்கும் பல நாட்களாக தொடர்பு இருந்திருக்கிறது. சஞ்சீவி வெளிநாட்டிற்கு சென்றிருந்த சமயம் மாயாவுக்கு மனோகரன் என்ற வாலிபருடன் சிநேகம் ஏற்பட்டிருக்கிறது. இவர் விஸ்வபுரியில் உள்ள ராபர்ட்சன் கம்பெனியில் மருந்து விற்பனை செய்யும் பகுதியில் ரசாயன நிபுணராக வேலை செய்கிறவர். சஞ்சீவி வெளிநாட்டில் இருந்து வந்ததும் தமது காதலுக்கு இடையூறாக அமைந்து விடுவான் என்று மனோகர் அஞ்சினார் என்பதற்கும் அதை தவிர்க்க பல உபயோகங்களை கையாண்டார் என்பதற்கும் போதிய அத்தாட்சிகள் கடிதங்கள் வாயிலாக இறந்து போனவர் வசம் கிடைத்துள்ளன. பிரேத பரிசோதனையில் சஞ்சீவி ஆர்சனிக் என்னும் பஷணத்தால் மரணமடைந்துள்ளார் என்பது விளங்கியுள்ளது. அவர் இறந்து போன அன்றைய சாயங்காலம் அவருடன் ஹோட்டல் அறையில் விவாதித்து சண்டையிட்டது மனோகரன் என்பவர்தான் என்பதற்கு சாட்சிகள் கிடைத்துள்ளன. ராபர்ட்சன் கம்பெனியில் சில தினங்களுக்கு முன்பு மனோகர் தமது சொந்த உபயோகத்திற்கு வேண்டுமென்று ஆர்சனிக் பாஷாணத்தை விலை கொடுத்து வாங்கினார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. மனோகர் வசம் ஆர்சனிக் பாஷாணம் இருந்திருக்கிறது. இறந்தவருக்கும் அவருக்கும் காதலில் போட்டி இருந்திருக்கிறது. இறந்தவர் ஆர்சனிக் பாஷணத்தினால் மரணமடைந்திருக்கிறார். இதுவும் இன்னும் பல ஆதாரங்களும் காரணமாக மனோகர் என்னும் வாலிபவரை நேற்றைய தினம் போலீசார் விஸ்வபுரியில் கைது செய்திருக்கிறார்கள். கேஸ் சம்பந்தமான அவரை சென்னைக்கு கொண்டு வர ஏற்பாடாகியுள்ளது. மேலும் இந்த கேஸ் சம்பந்தமாக மாயா என்னும் பெண்மணி நேற்று போலீசாரால் விசாரிக்கப்பட்டாள். சஞ்சீவி சென்னைக்கு வரப்போகிறார் என்பது தனக்கு தெரியும் என்றும், ஆனால் அவரை அவள் சந்திக்கவே சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றும் அவள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாள். பத்திரிகையை கீழே வைத்துவிட்டு தமயந்தி விஜயாவின் அருகிலே வந்து உட்கார்ந்து கொண்டாள். விஜயா, உன் வருத்தத்தின் தாத்பரியம் இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது. இந்த சமயம் உனக்கு நான் எவ்வாறு அனுதாபம் சொல்வதென்றே தெரியவில்லை. இதை படித்ததும் என் மனமும் வெகுவாக கலக்கமடைந்திருக்கிறது என்றாள். கண்ணீரை துடைத்துக் கொண்டு விஜயா தன் சிநேகிதியை மிகவும் பரிதாபமாக பார்த்தாள். தமா, மனோகரின் மீது நான் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்பதை நீ அறிவாய். அவருக்கு இந்த விதமான கஷ்டம் ஏற்பட்டிருப்பதைக் காண என்னால் தாழவே முடியவில்லை தமா. அவரை நான் ஓரளவு அறிவேன். ஒரு எறும்பிற்கு கூட தீங்கு செய்ய நினைக்க மாட்டார். அவ்வளவு இரக்கமான குணமுடையவர். அவர் போய் இப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு கொலையை செய்திருப்பாரா? அவர் குற்றவாளி என்று நீ நினைக்கிறாயா என்று விம்மினாள்.
சிநேகிதியின் தோள் மீது பரிவுடன் தன் கரங்களை வைத்துக்கொண்டே தமயந்தி, விஜி, நான் நினைப்பது ஒருபுறம் இருக்கட்டும். பொதுவாக ஒரு மனிதன் இந்த காரியத்தை செய்வான், இதை செய்ய மாட்டான் என்று யாரும் நிச்சயமாக கூறிவிட முடியாது. அதுவும் காதல் பற்றிய காரியங்களில் ஆண்களின் மனது எப்படியெல்லாமோ மாறுதல் அடையக்கூடியது என்பது என் சொந்த அனுபவம். இதிலே ஒரு வேடிக்கையை பார்த்தாயா? என் கற்பனை கோட்டைகளை தகர்த்து பொடியாக்கிய அதே பெண்மணி உன் அன்பனின் வாழ்க்கையிலும் குறுக்கிட்டிருக்கிறாள் என்றாள் துயரத்துடன். திடீரென்று ஏதோ நினைத்து கொண்டவள் போன்று விஜயா ஆசனத்தில் விருக்கென நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தமா, இப்பொழுதுதான் என் மூளையில் ஒரு சங்கதி உதயமாகிறது. இந்த கொலை கேசினால் அண்ணன் பெயருக்கும் அபக்கியாதி ஏற்பட இடமிருக்கிறதே. கேஸ் நடக்கையில் மாயாவை பற்றி விசாரிக்கும் பொழுது அண்ணனுக்கும் அவளுக்கும் உள்ள தொடர்பு அம்பலமாகிவிடுமே. ஏற்கனவே அந்த மோட்டார் விபத்து பற்றி கோர்ட் நடவடிக்கைகள் பத்திரிகையில் படித்ததும் என் மனம் மிகவும் நொந்து போயிற்று. அதை குறித்து நம்மை தெரிந்தவர்கள் சிலர் என்னிடம் கேட்ட பொழுது என் உடல் அவமானத்தினால் குன்றி போயிற்று. இந்த கேசினால் அண்ணாவுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுவிடப் போகிறதோ என்று அச்சமாக இருக்கிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று அரற்றினாள். தமயந்தி பதில் பேசவில்லை. கண்களில் பொங்கி வந்த நீரை சமாளிக்கும் நிமித்தம் அவள் தரையையே பார்த்து கொண்டிருந்தாள். சிநேகிதிகள் இருவரும் இவ்வாறு துயரப்பட்டு வெகு நேரம் வருந்திக் கொண்டிருந்த அதே நாள் சாயங்காலம் சென்னையில் இருந்த ஒரு ஹோட்டலின் மாடி அறையில் தியாகராஜன் இருப்பு கொள்ளாது அறைக்குள் முன்னும் பின்னும் உலாவிக் கொண்டிருந்தான். அஸ்தமித்து வெகு நேரம் ஆகியும் விளக்கு ஏற்றக்கூட யோசனையின்றி அவன் அறைக்குள் இருளில் வேகமாக நடந்து கொண்டிருந்தான். கதவை யாரோ விரலால் மெல்ல தட்டும் சப்தம் கேட்டதும் பரபரப்புடன் திறந்தான். அறைக்குள் நுழைந்த மாயா சட்டென்று கதவை உள்ளே தாளிட்டு கொண்டு அவனிடம் பாய்ந்து ஓடி வந்து தன் இரு கரங்களாலும் அவன் தோள்களை தழுவி தன் முகத்தை அவன் மார்பிலை பதித்து கொண்டு விம்மி அழுதாள். அன்பரே, என்னை பற்றி இந்த பத்திரிகைகள் எவ்வளவு தவறாகவும் ஆபாசமாகவும் எழுதியுள்ளன. இதையெல்லாம் தாங்கள் நம்புகிறீர்களா என்று துக்கத்துடன் திணறிய அவள் மெல்லிய குரலில் கேட்டாள். அறையில் பரவி கிடந்த இருளில் அவள் முகபாவம் அவனுக்கு முழுதும் தெரியவில்லை என்றாலும் அந்த இனிய குரலில் தேங்கி நின்ற துயரம் அவன் இருதயத்தை வேதனையில் குலுக்கியது. மாயா, பத்திரிகைகளை பற்றி நான் சிறிதும் கவலைப்படப் போவதில்லை. நான் இருக்கும் வரை நீ யாருக்கும் அஞ்ச வேண்டாம். இந்த கேஸ் சம்பந்தப்பட்டவரை என்ன செலவானாலும் அதற்கு நான் பொறுப்பாளி. நீ சிறிதும் கவலைப்பட வேண்டாம் என்று உறுதி கூறிவிட்டு தொடர்ந்தாற்போல், ஏன் இப்படி பயத்தால் பதறுகிறாய்? உனது கரங்கள் ஏன் இப்படி நடுங்குகின்றன என்று வினவினான் கனிவுடன். உங்களை பற்றி எண்ணும் பொழுது எனக்கு இந்த நடுக்கம் ஏற்படுகின்றது தியாகராஜ். இந்த போலீசார் இரண்டு தினங்களாக என் வீட்டிற்கு எவ்வளவு முறைகள் வந்து போனார்கள் தெரியுமா? எவ்வளவு கேள்விகள்! சிலவற்றை பற்றி நினைக்கும் எனக்கு வெட்கமாக இருக்கிறது. தங்களை மணந்து சந்தோஷமாக இருக்கப் போவதாக எவ்வளவோ இன்ப கனவுகள் கண்டு கொண்டிருந்தேன். அதற்குள் இப்படிப்பட்ட ஒரு துர்ப்பாக்கியம் எனக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த கேஸ் சம்பந்தமாக நான் சர்க்கார் தரப்பில் சாட்சி சொல்ல நேரிடுமாம். கோர்ட், வக்கீல்கள், பத்திரிகைக்காரர்கள் இவர்களை கண்டாலே எனக்கு நடுக்கமாக இருக்கிறது. எனக்கு நேர்ந்துள்ள கஷ்டங்களை கூறவே தங்களை அவசரமாக கடிதம் எழுதி இங்கே வருவித்தேன். என் வீட்டைச் சுற்றி போலீசார் கண்காணிப்பு இருப்பதால் தங்களை அங்கே நான் சந்திக்க விரும்பவில்லை. இப்பொழுது கூட என் பின்னால் யாராவது போலீஸ்காரர்கள் தொடர்ந்து துப்பு காண வந்துள்ளார்களோ என எனக்கு நடுக்கமாக இருக்கிறது என்று கண்ணீர் உகுத்தாள். போலீஸ் என்றால் ஏன் இந்த பயம்?
உன்னை அவர்கள் கடித்தா விழுங்கிவிட முடியும்? நீ என்னை சந்திப்பதை பற்றி அவர்களுக்கு தெரிந்தால் அதனால் என்ன என்று தேற்றினான் தியாகராஜன். தியாகராஜ், என் அன்பே, இந்த கேஸில் என் பெயரை இந்த பத்திரிகைக்காரர்கள் மிகவும் மாசுபடுத்தி எழுதுவார்கள். கேட்கக்கூட அசம்பாவிதமான கேள்விகளை வக்கீல்கள் கேட்டு என்னை அவமானப்படுத்துவார்கள். இந்த அவமானமும் கஷ்டமும் என் பெயருடன் போகட்டும். தங்கள் பெயரை வீணாக இந்த கேஸில் சம்பந்தப்படுத்தி களங்கப்படுத்துவதை நான் விரும்பவில்லை. ஆகவே தாங்கள் என்னை சந்திப்பது, என்னுடன் கடித போக்குவரத்து வைத்துக் கொள்வது யாவும் கொஞ்ச நாட்கள் மிகவும் ரகசியமாக இருக்கட்டும் என்று கேட்டுக்கொள்ளவே இங்கே தங்களை காண ஓடோடியும் வந்தேன். தியாகராஜ், உங்களை நான் எவ்வளவு தூரம் நேசிக்கிறேன் என்பதற்கு இதைவிட வேறு சான்று வேண்டுமா என்று கேட்டுவிட்டு கண்ணீருடன் விம்மினாள். ஜன்னல் வழியே வெளியே இருந்து வீசிய ஒரு விளக்கின் மெல்ல ஒளி அது சமயம் மாயாவின் முகத்தில் வந்து விழுந்தது. கண்ணீரால் கலங்கிய அவரது இரு விழிகளிலும் ததும்பி நின்ற சோகம் தியாகராஜனது உள்ளத்தை உருகச் செய்துவிட்டது. மாயா, என் கண்ணே, யார் என்ன சொன்ன போதிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நிச்சயம் என்று உணர்ச்சியுடன் கூறி அந்த அழகிய முகத்தை மார்புடன் அணைத்து கொண்டான். அத்தியாயம் நாற்பது. ஸ்ரீமதி கமலம்மாவளை பார்த்தவர் எவரும் அவளது ஆரோக்கியத்தை பற்றி சிறிதும் சந்தேகப்படவே மாட்டார்கள். மண்ணிலிருந்து பிடுங்கி எழுந்த கிழங்கை போல் அவள் தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதில் கொழு கொழுவென்று மிகவும் செழுமையாகத்தான் காணப்பட்டாள். ஆரோக்கியம் அவளது ஒவ்வொரு அவயத்தினின்றும் பொங்கி வழிந்தோடிக் கொண்டிருப்பதற்கு அவளது வாழ்க்கை தரமும் ஆடை அலங்காரங்களும் ஒரு விதத்தில் காரணமாக இருந்தன என்றே கூறலாம். கமலம்மாவின் தந்தை, அவளது பாட்டன், அவருடைய பாட்டன் என்று பரம்பரையாக மிகவும் செல்வந்தர்கள். பரம்பரை பணக்கார குடும்பத்தில் உதித்த பிரபல வக்கீல் சுந்தர முதலியாருக்கு வாழ்க்கைப்பட்டாள். ஆகவே அவளது செயல், பேச்சு, காரியம் ஒவ்வொன்றிலும் பணத்தின் செருக்கு தொனித்ததில் ஆச்சரியமில்லை. செல்வத்திலே புரண்டு கொண்டிருந்த கமலம்மாளுக்கு எளிமை என்பதே சிறிதும் தெரிய வகையில்லாதிருந்தது. ஆடம்பரமும் படோடபமும் இல்லாவிடில் தங்களது குடும்பத்தின் கௌரவம் குலைந்துவிடும் என்று அவள் அஞ்சினாள். சுந்தர முதலியார் குடும்பம் கழுத்து மட்டும் கடனில் மூழ்கியதற்கு காரணம் அவரது அருமை மனைவி ஸ்ரீமதி கமலம்மாவின் ஊதாரி செலவுகள்தான் என்று அவர்களின் சுற்றத்தார்கள் கூறி கூறியது ஓரளவிற்கு உண்மையே. ஏனெனில் கமலம்மாவிற்கு எந்த காரியத்தையும் சிறிய அளவிலே செய்ய தெரியாது. குடும்ப பெரியினா பெருமையினாலேயே மிகவும் அழுந்தி கிடந்த அவளது வாழ்க்கையின் தத்துவங்களும் தற்காலத்திற்கு சிறிதும் ஒவ்வாதவையாக இருந்தன. ஒரு குறிப்பிட்ட தொழிலில்தான் பணம் சம்பாதிப்பது தகும், எல்லா வேலைகளையும் எல்லோரும் செய்வது தகாது, ஏழையாக பிறப்பதே குற்றம் என்றெல்லாம் அவள் விசித்திரமான கொள்கைகள் கொண்டிருந்தாள். தனது அபிப்பிராயங்களை எல்லாம் கொஞ்சமும் அஞ்சாது வெளியிட அவள் ஒரு நாளும் தயங்கியதே இல்லை. ஏனெனில் அந்த வீட்டிற்கு அவள்தான் ராணி. தனது வாக்கு சாதுரியத்தால் பிரபல வக்கீலாக விளங்கியிருந்த சுந்தர முதலியார் தமது வீட்டின் மனைவியின் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசியவரே அல்ல. தனது அபிப்பிராயங்களை எல்லாம் கொஞ்சமும் அஞ்சாது வெளியிட அவள் ஒரு நாளும் தயங்கியதே இல்லை. ஏனெனில் அந்த வீட்டுக்கு அவள்தான் ராணி. தமது வாக்கு சாதுரியத்தால் பிரபல வக்கீலாக விளங்கியிருந்த சுந்தர முதலியார் தமது வீட்டில் மனைவியின் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசியவரே அல்ல. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.